ஒரு 50 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நிறுவனம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் 10 பேர் இருக்கிற நிறுவனமாக சுருங்கிடுது. பல வருஷமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சு அவங்க அவங்களுக்குள்ளே டெவலப் பண்ணிக்கிட்ட ஒரு திறமை. ஒரு பக்கம் நல்லது செய்கிறோம்னு நினச்சிட்டு இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அது வந்து எவ்வளோ பெரிய பாதகமாக முடிஞ்சிருக்கு. ஹைலி ஸ்கில்டு எம்ப்ளாயீஸ் கிடச்சிருந்துருப்பாங்க. அதை வச்சு பல நிறுவனங்கள் அட்லீஸ்ட் ஈவன் 10 பேர் ஒரே கம்பெனியில் போய் சேர்ந்துருந்தா கூட அந்த ஒரு கம்பெனிக்கு நல்ல டீம் கிடச்சிருக்கும். அந்த டீமோட ஸ்கில்லு, அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட இன்வால்மெண்ட் இதையெல்லாம் வச்சு அந்த நிறுவனம் நல்லா வளர்ந்துருக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது 5-6 வருஷமாக இவங்க அப்படியே வர போக இருக்கிற சின்ன வேலையை செய்ய இத்தனை வருஷமாக நம்ம கிட்ட வேலை செஞ்சுருக்காங்க, அதனால நம்ம இவங்களை வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு ஏதோ ஒரு வேலையை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு மினிமம் சம்பளம் கொடுத்துட்ருக்காரு. Vaniga Pechu நேயர்களாகிய உங்களுக்கு எனது வணக்கம். நம்ம ஒரு பழமொழி கேட்டிருப்போங்க, எல்லா நாணயத்துக்கும் 2 பக்கங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் 2-3 வித்தியாசமான கோணங்களில் பார்க்க முடியும். அதில் ஒரு விஷயத்தை தான் ஒரு கோணத்தில் நம்ம ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கிற பிஸ்னஸில், நார்மலாக இன்றைக்கி மாடர்ன் டே பிஸ்னஸில் அது பெருசாக பார்க்க முடியறதில்ல இந்த மாதிரி விஷயங்கள். பட் ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ், இந்த ஃபேமிலி ஓன் பிஸ்னஸில் இது வந்து ஒரு விஷயமா நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. இப்போது ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறுவனத்தில் நடந்ததை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நிறுவனம் வந்து பல வருஷமாக நல்லா தொழில் பண்ணிட்டு இருந்தது. ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் செஞ்சு இந்தியாவிலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு இருந்ததுங்க. அவர் அந்த தொழில் நடத்துகிறவர் வந்து மிக நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், மிக அருமையான ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த பிஸ்னஸுக்கு பெரிய வாய்ப்பு இல்லாமல் போகுது. போகும்போது அதை வந்து ரொம்ப சுருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுது. வந்து ஒரு 50 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நிறுவனம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் 10 பேர் இருக்கிற நிறுவனமாக சுருங்கிடுது. ஆனால் அந்த 8 பேர் 10 பேருக்குமே அவர் வந்து சம்பளம் கொடுத்து வச்சு அந்த தொழில் நடத்துகிற அளவுக்கு பெருசாக அந்த தொழிலில் வருமானம் இல்லை. ஆனாலும் அவர் வந்து இவங்க இத்தனை வருஷமாக நம்ம கிட்ட வேலை செஞ்சுருக்காங்க, அதனால நம்ம இவங்களை வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு ஏதோ ஒரு வேலையை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு மினிமம் சம்பளம் கொடுத்துட்ருக்கார். இவங்கெல்லாம் யார், இந்த 10 பேர் யார் அப்படின்னா, இந்த 10 பேர் அந்த நிறுவனத்தில் பல வருடமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள். சரி, என்ன வேலை செய்கிறாங்க? ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அசம்பிளி டெஸ்டிங் அந்த மாதிரி ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அசம்பிளி அண்ட் டெஸ்டிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலை அப்படின்னு உங்களுக்கு எல்லாருமே பொதுவாக புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்கில், மீனிங் அந்த திறன் அவங்களுக்கு வந்து இருக்குது. அந்த திறமை சாதாரணமாக வரல. பல வருஷமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சு அவங்க அவங்களுக்குள்ள டெவலப் பண்ணிக்கிட்ட ஒரு திறமை. இப்போது அத்தனை திறமைகளையும் அவங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த நிறுவனத்தில் அங்கே உட்காந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன ஆயிருதுன்னாக்க, இப்போ அவங்க அந்த கம்பெனிக்கு காலையில் வர்றாங்க, சாயந்தரம் போகிறாங்க, நடுவில் சாப்பிட்றாங்க, ஒரு 2 டீ சாப்பிட்றாங்க இன் பிட்வீன். இப்படியே, ஏன்னா பெருசாக வேலை இல்லை, வந்து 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 சும்மா உட்காந்து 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 பழகி ஒரு சோம்பேறித்தனமும் அவங்கள ஒட்டிக்குது. அது இல்லாமல் அவங்களுக்கு இந்த கம்பெனி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட எஃபர்ட்டை போட்டு அந்த அவங்களுக்குள்ளே டெவலப் பண்ணிக்கிட்ட அந்த ஸ்கில் அண்ட் அந்த திறன் அப்படிங்கிறதையும் லூஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது 5-6 வருஷமே இவங்க அப்படியே வர போக இருக்கிற சின்ன வேலையை செய்ய, இல்லை ஒன்றும் வேலை இல்லைனாக்கா சும்மா அப்படியே கம்பெனியெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி தொடச்சி வைங்கன்னு சொல்கிறது, இதை எடுத்து அங்கே வைங்க, அதை எடுத்து இங்கே வைங்கன்னு ஏதோ ஒன்று அவங்கள என்கேஜ் பண்ணுறதுக்காக கொடுக்குற வேலையிலேயே செஞ்சுட்டு இருக்கிறதுனால இது நடக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், ஸ்கில்டு லேபர்ஸுக்கு, ஸ்கில்டு எம்ப்ளாயீஸுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, என்ன ஸ்கேர்சிட்டி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? அவரோட கோணம் என்னென்னா, இவங்க ஏன் நிறுவனத்துக்காக இத்தனை வருஷம் பாடுபட்டவங்க, அவங்கள நான் வெளியே அனுப்பிட்டா அவங்க வந்து சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒரு மினிமம் சம்பளம் கொடுத்து ஒரு வாய்ப்பாக கொடுத்து நான் அவங்களுக்கு வேலையே இல்லைனாலும் வச்சுக்கிட்டு நான் சம்பளம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது அவரோட நல்ல மனசை காட்டுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அதர் ஹேண்ட் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க வெளியே விட்டிருந்தால், அவங்கள வெளியே போக சொல்லி விட்டிருந்தால் அவங்களுக்குள்ள அவங்க ஏற்படுத்திக்கிட்ட திறமையை வச்சு அவங்க இன்னைக்கு இங்கே இருக்கிறத போல 10 மடங்கு நல்லா இருந்திருக்க முடியும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும். அதர் ஹேண்ட் கம்பெனிஸுக்கும் ஒரு நல்ல எம்ப்ளாயீஸ் கிடச்சிருந்திருப்பாங்க, ஹைலி ஸ்கில்டு எம்ப்ளாயீஸ் கிடச்சிருந்திருப்பாங்க. அதை வச்சு பல நிறுவனங்கள் அட்லீஸ்ட் ஈவன் 10 பேர் ஒரே கம்பெனியில் போய் சேர்ந்திருந்தா கூட அந்த ஒரு கம்பெனிக்கு நல்ல டீம் கிடச்சிருக்கும். அந்த டீமோட ஸ்கில்லு, அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட இன்வால்மெண்ட் இதையெல்லாம் வச்சு அந்த நிறுவனம் நல்லா வளர்ந்துருக்க முடியும். ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு பக்கம் நல்லது செய்கிறோம்னு நினச்சிட்டு இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அது வந்து எவ்வளோ பெரிய பாதகமாக முடிஞ்சிருக்கு. அதனால் எந்த ஒரு முடிவும் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கும்போது நம்ம எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் பலவிதமான கோணங்களில் அதை பற்றி யோசித்து அதுக்கப்புறம் எடுக்கிறது நல்லா இருக்கும். மேபி அன்னைக்கு அவரை வெளியே அனுப்பியிருந்தால் அந்த நேரத்தில் அவங்கள இவரை தப்பாக நினச்சிருக்கலாம், இவரை திட்டியிருக்கலாம், இவர் மேலே கோவப்பட்டிருக்கலாம், இத்தனை வருஷம் நான் இருந்தேன் அப்படியும் இன்னைக்கு திடீர்னு என்ன வெளியே அனுப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தோணியிருக்கலாம். ஆனால் ஒரு 3 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ கண்டிப்பாக வேறு நல்ல வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ அதையும் நம்ம கெடுத்துட்டோம். அன்னைக்கு ஒரு நாள் அவங்க கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சது எவ்வளோ பெரிய பாதகமாக அவங்களுக்கும் சரி ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் சரி முடியுது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனால தான் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது நம்ம எடுக்கிற முடிவுகளுக்கு சில நேரங்களில் தாமதமாகலாம், ஆனால் அந்த முடிவு எல்லாருக்கும் நல்ல விதமாக முடிகிற மாதிரி இருக்கிறதா இருக்கணும். அந்த நேரத்தில் ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்டில் மட்டும் நம்ம யோசிக்காமல் பல டைமென்ஷன்ஸில் யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி.